இதுவரைக்கும் யாருமே பார்த்திராத ரோபோ சங்கரினுடைய புகைப்படம் மனசு உடஞ்சி மகள் இந்திரஜா போட்ட பதிவு இணையத்தில் வைரலாகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ ஸ்டாண்டப் காமெடியனா தன்னுடைய திரை பயணத்தை ஆரம்பித்தவர் தான் ரோபோ சங்கர். சின்ன திரையில் பிரபலமான இவருக்கு வெள்ளித்திரையில் ஜொலிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புமே கிடைச்சிது. ஸோ அந்த வகையில் விசுவாசம், மாரி, வேலைக்காரன், வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் இந்த மாதிரியான பல முன்னணி நடிகர்களுடைய படங்களில் அதிகமாக நடிச்சிட்டு வந்தார். மஞ்சள் காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டவர் இப்போ சமீபத்தில் தான் குணமாகி மறுபடியும் படங்கள் நடிக்க ஆரம்பித்தார். ஆனால் அதற்குள்ளாகவே ரோபோ சங்கர் அவர்கள் உடல்நல குறைவால் இப்போ உயிரிழந்துட்டார். கடைசியாக சன் டிவியினுடைய டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோவில் பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டாரு. அதே போல் 2 வாரத்துக்கு முன்னாடி, அதாவது போன வாரத்தில் தான் ஸோ விஜய் டிவியில் அது இது எது அப்படிங்கிற ஷோலையுமே பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டார். இப்போது இவருடைய மறைவு சினிமா வட்டாரத்தில் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தன்னுடைய அப்பாவோட மறைவுக்கு மனசு உடஞ்சி பதிவு ஒன்றை மகள் இந்திரஜா பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. கூடவே ரோபோசங்கரோட இருக்கிற ஒரு அழகிய புகைப்படத்தையும் பகிர்ந்து அவரோட நினைவுகளை பார்த்தீங்கன்னா இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க இந்திரஜா. இது குறித்து இந்திரஜா வெளியிட்ட பதிவில், நீ இல்லாமல் 3 நாள் கடந்துருச்சுப்பா, நீ தான் எங்களை அதிகமாக சிரிக்க வச்சிருக்க, இப்போது அதிகமாக அழ வைக்கிறதும் நீயே தான். இந்த 3 நாளாக எனக்கு உலகமே தெரியலப்பா, நீ இல்லாமல் நம்ம குடும்பத்தை எப்படி நடத்த போகிறோம்னே தெரியல. ஆனால் நீ எனக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி கண்டிப்பாக நான் உறுதியாக இருப்பேன், விமர்சனங்களுக்கு பயப்பட மாட்டேன். தம்பி உன்னை ரொம்ப தேடுறான்ப்பா. இந்த மாதிரி நடிகை இந்திரஜா பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக தன்னோட அப்பாவோடனான நினைவுகள், அவர் இல்லாத இந்த 3 நாள் தனக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் ஒரு புகைப்படத்தையும் வந்துட்டு பகிர்ந்திருக்கிறாங்க. ஸோ இந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சுவலாக அதையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த புகைப்படம் உனக்கும் எனக்கும் எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறது தெரியும், அதனால தான் இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை பார்த்தா நான் உன்னை போலவே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக நான் உன்னை போலவே நல்ல ஒரு உன்னோட பேரை நான் காப்பாற்றுவேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி இந்திரஜா பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக நிறைய விஷயங்கள் வந்துட்டு தன்னோட அப்பாவோட இறப்பிற்கு அப்புறமா வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.